ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் வெங்க சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய, ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது கூடவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புளிச்சக்கீரையை போட்டுக்கலாம். புளிச்சக்கீரையை போட்டுட்டு புளிச்சக்கீரையோட புளியும் உப்பும் போட்டுக்கலாம். என்ன புளிச்சக்கீரைக்கே புளியா அப்படின்னு கேட்காதீங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரம் நிறைய போடுறப்ப அது நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டு அதை வேக வச்சுக்கலாம். இது வந்து இந்த வெங்காயம் எல்லாமே வெந்துருச்சு, கீரையும் கலர் மாறிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். சில சமயம் பத்தாமல் இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது கூட காஞ்ச மிளகாவை நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மூணு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி போட்டு அதையும் ஒரு கொதி விட்டு அது ஆறினோடனே நம்ம வந்து மத்தில் வச்சும் கடைஞ்சிக்கலாம், மிக்சிலையும் கடைஞ்சிக்கலாம். நான் வந்து அன்றைக்கி மிக்சியில் தான் கடைஞ்சிருந்தேன். இதுக்கு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா கொஞ்சம் நிறைய போட்டு தாளிச்சிக்கலாம். இது வந்து உப்பு புளிப்பு எல்லாமே நல்லா அந்த காரமாக இருக்கும். உப்பு புளிப்பு காரம் எல்லாமே இருக்கும். இது வெளியில் வச்சுருந்தா ரெண்டு மூணு நாளைக்கே நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒன் வீக்குக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி சிம்பிளாக இதுதான் பண்ணியிருந்தேன். Thank you.